எப்போவுமே தமிழ் சினிமாவில் வந்து சென்டிமெண்ட்டாக ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, திடீர்னு பார்த்தா ஒரே டைப் படங்கள் வந்துகிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஆரம்ப காலத்தில், அதாவது நைன்டிஸ் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முக்கோண காதல் கதை அப்படிங்கிறது வந்து பிரபலமாச்சு. அதாவது ரெண்டு ஹீரோக்கள் சேர்ந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறது, இல்லை ரெண்டு பெண்கள் சேர்ந்து ஒரு ஹீரோவை லவ் பண்ணுறது, இது மாதிரியான பல படங்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி படங்கள், சின்ன கவுண்டர், எஜமான், தேவர் மகன், இப்படி வந்துட்டு இருக்கும். அதாவது ஹீரோ வந்து அந்த ஊர் பெரிய தலைவராக இருப்பார். ஸோ அவர் வந்து மக்களை பாதுகாப்பார். ஆனால் எதிரியாக பார்த்தீங்கன்னா அவருடைய பங்காளி வீடு எதிரியாக இருப்பாங்க. ஸோ இவங்ககிட்டருந்து மக்களை எப்படி காப்பாற்றி அரவணைக்கிறார் ஹீரோ அப்படிங்கிறது தான் படம் முழுக்க போகும், கிராமத்து சப்ஜெக்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி பல உதாரணம் போகலாம். இன்னும் சொல்ல போனால் டூ தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ரவுடிச படங்களோட ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. வருஷத்துக்கு அறுபது எழுபது படங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரவுடி படம்லாம் வந்துகிட்டே இருக்கும். எல்லா முன்னணி ஹீரோக்களுமே அப்படிப்பட்ட ஒரு ரவுடி படத்தில் நடிச்சாங்க அந்த டைமில். ஸோ அப்படி ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு படங்கள் வந்துட்டு இருக்கும்போது இப்போது கிரிக்கெட் சீசன் போல் தொடர்ந்து பாருங்கள், நிறைய படங்கள் கிரிக்கெட்டை மையமாக வைத்து வந்துட்டு இருக்கு. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நம்ம lal salaam படம், அதாவது நம்ம super star rajinikanth வந்து கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு, aishwarya rajinikanth தான் இயக்கியிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டை மையமாக கொண்ட படம் தான். இதில் பார்த்தீங்கன்னா டபுள் ஹீரோ சப்ஜெக்ட், ஒருத்தர் vishnu vishal, இன்னொருத்தர் vikranth. கிட்டத்தட்ட இதே மாதிரியே கிரிக்கெட்டை மையமாக கொண்ட படங்கள் வந்திருக்கு, வரப்போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படிங்கிறது தான் சுவாரஸ்யமான விஷயம். என்னன்னா, இப்போது பாரஞ்சித் தயாரிப்பில் அவர் நண்பர் இயக்கத்தில் வெளிவந்திருக்க படம் தான், வெளி வரப்போகிற படம் தான் blue star. அந்த படத்தோட டீசர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் தான் மையம், கிரிக்கெட் தான் கதை. ஸோ கிரிக்கெட்டை ஒட்டி தான் எங்களோட வாழ்க்கையை க வந்து எழுதியிருக்காரு நம்ம இயக்குனர். இந்த படத்துலையும் டபுள் ஹீரோ இருக்காங்க. ஒருத்தர் வந்து அசோக் செல்வன், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம பிரதீப் பாண்டியராஜ். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா lubber bandhu அப்படிங்கிற படம். இந்த படமும் கிரிக்கெட்டை மையமாக கொண்ட படம் தான். இந்த படமும் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் தான். ஒருத்தர் அட்டக தினேஷ், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஹரிஷ் கல்யாண். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு படம், அதாவது test அப்படிங்கிற படமும் கிரிக்கெட்டை மையமாக கொண்ட படம் தான். இந்த படமும் டபுள் ஹீரோ சப்ஜெக்டை கொண்டது, கிரிக்கெட்டை மையமாக கொண்டது. பாருங்கள், இந்த படத்தில் ஹீரோக்களாக நம்ம மாதவனும் சித்தார்த்தும் நடிக்கிறாங்க. குறிப்பாக நயன்தாராவும் முக்கியமான கேரக்டர் நடிக்கிறாங்க. So Lal Salaam, Blue Star, Lubber Bandhu, Test, இந்த நான்கு படங்களுமே கிரிக்கெட்டை மையமாக கொண்ட படங்கள். எல்லாமே டபுள் ஹீரோ சப்ஜெக்ட். ஸோ இந்த நான்கு படங்களை உங்களுக்கு பிடிச்ச படம் என்னவா இருக்கும், நீங்கள் எந்த படத்துக்கு ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.